அந்த யாகத்தில் கலந்து கொண்ட ஹரி, பிரம்மன், சூரியன், சந்திரன் எல்லாரையும் கரம், சிரம், மெய், வாய், கண், மூக்கு எல்லாத்தையுமே வந்து துண்டித்து அனைவரையும் விரட்டி அடித்த பின்பு மிஞ்சி இருக்கக்கூடியது நம்ம தட்சன் மட்டும்தான். தட்சனுடைய தலையை துண்டா எடுத்துடுறாரு வீரபத்திரர். துண்டா எடுத்த பிறகு பார்த்தாரு, இப்படி சிவநிந்தனை செய்கிறவங்களை வந்து ஒரேடியாக அழிச்சிடக்கூடாது, மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பக்கத்தில் இருந்த ஒரு ஆட்டின் தலையை கொண்டு போய் அதில் வச்சு அவன் வந்து என்றைக்குமே இந்த தக்கனை அந்த ஆட்டின் தலையோட பார்க்குறவங்க பூராமே வந்து சிவநிந்தனை செய்தவர்களுக்கு இதுதான் கதி என்பது தெரியணும். மனித உயிர்கள் அனைத்துமே உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுமே வந்து அகந்தையை விட்டு இறை அன்போடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சிம்பாலிக்காக வந்து இப்படி அவர் உருவத்தை படைச்சி வச்சிருக்காங்க. பழைய படங்கள்ல எல்லாம் நீங்கள் சிவன், பார்வதி, விநாயகர், சுப்பிரமணியோடு இருக்கும்போது பார்த்தா ஆட்டின் தலையை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன உருவம் இருக்கும்.